குத்தாலம் உக்தவேதீஸ்வரர் ஆலயத்தில் தல விருட்சத்திற்கு மணவாளநாதரை எழுந்தருள செய்து சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் திருக்கயிலாய பரம்பரை தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான அரும்பண்ண வனமூலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்தவேதீஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் குளத்தில் நீராடினால் சரும நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடல் பெற்ற தேவார தலமான இக்கோவில் கார்த்திகை மாதம் கடை வெள்ளிக்கிழமையான நேற்று தல விருட்சத்திற்கு கீழ் மணவாளநாதரை எழுந்தருள செய்து பால், பன்னீர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட திரவிய பொடியால் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று தொடர்ந்து தல விருட்சத்திற்கும் சுவாமி அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து மகா தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கொட்டும் மழையிலும் பொருட்படுத்தாமல் வழிபட்டு சென்றனர்.